இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது பொறிச்சொல் காவல். காவல். வீட்டுக்கு காவலுக்காக நாயை வளர்ப்பார்கள். அதாவது எங்கள் ஊரில் ஒவ்வொரு வீடுகளில், அநேகமான வீடுகள் எல்லாவற்றிலும் ஒரு நாய் நிற்கும். ஒரு நாயோ ரெண்டு நாயோ வளர்ப்பார்கள். ஆனால் இங்கே விருப்பப்பட்டு வெளிநாடுகளில் நாயை வீட்டில் ஒரு அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கான ஒரு என்ன சொல்கிறது, விரும்பி வளர்க்கக்கூடிய மிருகமாக அதனை கையில் தூக்கி அலைந்து எல்லாம் வளர்ப்பார்கள். காரில் கூட்டிக் கொண்டெல்லாம் செல்வார்கள். காவல் காவல் அதாவது காத்தல். நாங்கள் இப்போ ஒருவர் வரும் என்றால் அவருக்காக காத்திருக்க வேண்டும். அதாவது காவல் காத்து கொண்டிருக்கணும். சிறைச்சாலையில் வந்து காவலாளிகள் காத்து கொண்டிருப்பார்கள். ஒரு வீட்டுக்கு காவலுக்காக, காவல் வீட்டை காப்பதற்காக மதில் கட்டுவார்கள், வேலி போடுவார்கள், அப்படி பாதுகாப்பு எல்லாம் செய்வார்கள். அதே போல் நாங்கள் எமது உடலை பாதுகாப்பதற்காக, எமது ஆரோக்கியத்துக்காக உடற்பயிற்சியை செய்வோம். அதே போல உணவுகளை பாதுகாப்பாக பழுதாகாமல் வைப்பதற்காக, அதாவது ஐஸ் பெட்டியினில் வைப்போம். வீட்டுக்கு கதவு போடுவோம். அறைகளுக்கெல்லாம் கதவுகள் எல்லாம் போட்டு வச்சிருப்போம் காவல் காவல் பாதுகாப்புக்காக. சேவல், சேமம், காப்பு, கதவு, க கழுது, கதவம், கட்டு, கடி, ஒப்படை, ஏமம் என்று நாடு என்று சொல்லி பல சொற்களை கொண்டு வருகிறது இந்த காவல். ஒரு நாட்டுக்கு கூட காவலாளிகள் இருக்கிறார்கள். காவல் காப்பதற்காக வான்படை, தரைப்படை, கடற்படை என்று சொல்லி வெவ்வேறு விதமான படைகளை எல்லாம் அதற்கேற்ற பயிற்சிகளை கொடுத்து வைத்திருக்கிறார்கள் ஒவ்வொரு நாடுகளும். நன்றி, வணக்கம்.